யார் யார் சொன்னது வடக்கனுங்க எல்லாருமே வந்து ரொம்ப மோசமானவனுங்க, வடக்கனுங்கெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமானவனுங்க, அவ்வளோ அப்படி கெட்டவன், அப்படி பண்ணுறானுங்க, இப்படி பண்ணுறானுங்க இப்படின்னு மட்டுமே நம்ம காதுங்களுக்கெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. வடக்கன் நேற்று ஒரு வடக்கன் பண்ண வேலை வந்து என்னை ரொம்ப அதிர்ச்சி ஆகிருச்சு. நைட்லாம் தூக்கம் வரல, அந்த அளவுக்கு ஒரு ஷாக்கிங்கான ஒரு சம்பவம் நேற்று நடந்துச்சு. நேற்று வந்து பாம்ஷோர் ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தோம். சாப்பிட போயிருந்தப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லு வந்து 934 ருபீஸ் வந்துச்சு. ஓகேவா? சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லுக்கு வந்து வீட்டில் சொன்னேன், இந்த மாதிரி கொடுத்துருங்க 934 அப்படின்ட்டு சொல்லும் போது பர்ஸை கொடுத்துருங்கன்னு அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்க. பில்லு அவங்க பார்க்காம கொடுத்துட்டாங்க. எவ்வளோ கொடுத்துட்டாங்கன்னா 1934 ருபீஸ் கொடுத்துட்டாங்க. நான் சொன்னது அவங்க காதில் வந்து 1934ன்னு வந்துருச்சு போல். அப்புறமா நாங்கள் வெளில போனதுக்கப்புறம் சார் சார் சார்னு ஓடி வரோம். ஓடி வந்துட்டு சார் 1000 ருபீஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக்கு. ஏய், நம்ம வடக்கன்லேயும் நல்லவங்கலாம் இருக்காங்கயா. அவர் வந்து நார்த் இந்தியன்னு, நம்ம வடக்கன் வடக்கன்னு சொல்கிறனால மனசு அவங்க ஏதோ கஷ்டப்பட்டுக்க போகிறாங்க. எல்லாரும் சொல்கிறனால அதே பேச்சு வழக்கிலே சொல்கிறேன். ஸோ வடக்கன்ஸ்லேயுமே வந்து நல்ல மனிதர்கள்லாம் இருக்காங்க, எல்லாருமே கெட்டவங்க இல்லை. பொதுவாகவே வந்து நார்த் இந்தியன்ஸ்னால் கெட்டவங்க அப்படின்னு வந்து ஒரு பேச்சு போயிட்டுருக்கிறது ரொம்ப தப்பு. ஸோ நல்லவங்களும் இருக்காங்க மனுஷங்க.